om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக இந்த அதிர்ஷ்டம் என்னை தொடச் சொன்ன உன் அப்பன் முருகன் நிச்சயமா இந்த தேதியிலேயே உனக்கான எல்லா விஷயங்களையும் நடத்தி முடிச்சிருவேன். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டி உனக்காக நீ ஆசைப்பட்டதுக்கும் அதிகமாகவே அள்ளித்தரப்போகுது. அதுக்காக தான் அவசர அவசரமாக நான் ஓடி வந்தேன் என் செல்வமே. இந்த தேதி மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய விதத்தில் இருப்பதால் தான் இதை தொடும்படி நான் உனக்கு உத்தரவிட்டேன். நான் என்ன சொன்னாலும் அது ஒரு நல்லதுக்காக தானே இருக்கும். இதோ உன் வாழ்க்கையிலையும் உனக்கான நல்லதை நடத்தி தர்றதுக்காக நான் வந்துட்டேன். வேணாம்னு தூக்கி போட்ட பழத்தின் கொட்டையே விதையாக மாறி மரமாக உருவாகும் போது என் அன்பு பிள்ளையான உன்னை இந்த உலகத்துல நான் படைச்சிருக்கேன். உனக்கென ஒரு சந்தோஷமான எதிர்காலத்தை தராமலா விட்டு விடுவேன்? மரங்கள் வளரும் போது அதை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் அது வளர்ந்து வரும் தானே. அதே போல நீ வாழ்க்கையில வளரணும்னு நினைக்கும் போது உனக்கு தடையா தடங்களா எது வந்தாலும், எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் நீ அதை பார்த்து சோர்ந்து போக வேணாம். ஏன்னா சின்ன சின்ன தடைகளையும் தடங்கல்களையும் தோல்விகளையும் பார்த்து நீ சோர்ந்து போனினா உன் வாழ்க்கையை யார் வாழ்றது? இந்த முருகன் நான் உனக்காக இருக்கும்போது உன்னுடைய வேலைகளையெல்லாம் முடிச்சு தருவேன்னு வாக்கு கொடுத்த பிறகு இனி நீ கவலை கொள்ள வேண்டாம். கற்பனைக்கும் எட்டாத கவலை உனக்கு எதற்கு என் செல்வமே? எல்லா உனது ஆசைகளையும் நிறைவேற்றி நீ கற்பனையாகவும் கனவாகவும் நினைச்ச வேலைகளை கூட நான் உனக்கு நனவா முடிச்சு தருவேன். இனி உன் எதிர்காலத்தை பத்தி பயமில்லாம நீ நிம்மதியோட இரு. உன் எதிர்காலத்தின் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செஞ்சு நீ ஆசைப்பட்ட அழகான வாழ்க்கையையும் நீ வாழும்படி செய்வதற்காக தான் இந்த அதிர்ஷ்டம் என்ன கொடுத்திருக்கேன். இதை தொட்டுவிட்ட உன் வாழ்வில் இனி நீ மகிழ்ச்சியாக வாழ போற. இனிப்பான பல சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் உன் வீட்டில் நடக்கும் என் செல்வமே. உன் மனசுல இருக்க கஷ்டத்தையும் வலியையும் வேதனையையும் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்சிட்டினாலே இனி நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கும். இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும், இந்த ஊரே உன்னை சேர்த்து எதிர்த்து நின்று பேசினாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைச்ச எனக்கு நீ உண்மையாகவும் இருந்தாலே போதும். யாருக்கும் எவனுக்கும் பயந்தோ பணிந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. நீ உன் மனசாட்சிக்கு நல்லவனா இருக்க, எனக்கும் நீ நல்ல பிள்ளைன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க உன்னை குறை சொன்னா என்ன, குத்தம் சொன்னா என்ன? எல்லாத்தையும் சரி கட்டி சரி செஞ்சு சமாளிச்சு உன்னால நிச்சயம் வெற்றி பெற முடியும். உன் மனசளவுல நீ சுத்தமா இருக்க. உன்னை சுத்தி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கக்கூடிய இந்த பழனி முருகன் அவர்களை சும்மா விட்டு வச்சிடுவேனா என்ன? அவர்கள் அனைத்தையும் யாரென உனக்கு அடையாளம் காட்டி அவர்கள் முகமூடிகளை கிழித்தெறிந்து இனி அவர்கள் உன்னை நெருங்காத அளவுக்கு, நீ அவர்களிடம் ஏமாந்து போகாத அளவுக்கு உன்னை நான் காப்பாத்துறேன். நீ நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் யாரோ ஒருவர் உனக்கு துரோகம் செய்கிறார் என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்கள நான் உனக்கு காட்டி கொடுத்து விடுவேன் என் செல்வமே.
ஒரு முறை ஏமாந்து போன நீ மீண்டும் மீண்டும் ஏமாந்து போகும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். முதல் முறை ஏமாந்த போதே வாழ்க்கையின் பாடங்களை புரிந்து விடு. இனிமேலாவது யாரை எதுக்கு நம்பலாம், எதுக்கு எப்படி நம்பக்கூடாதுன்றதுல தெளிவான ஆளாக மாறிவிடு என் செல்வமே. எப்பவுமே உன் வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது இறை சிந்தனையோடும் என்ன மனசுல நினைச்சுக்கிட்டும் சரியா எல்லாத்தையும் செய்யணும், எதுலையும் ஏமாந்து போயிடக்கூடாதுன்ற கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் நீ இருந்தால் போதும். அதை விட்டுட்டு முடிவு எடுத்த பிறகு ஐயோ இது தவறாயிடுச்சே அது தவறாயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு என்னிடம் வந்து வீணாக வருத்த வேண்டாம். எப்போதுமே முடிவு எடுக்கும் போதே என்னை மனசுல நினைச்சுக்கிட்டு எடுத்தீனா அதற்கு பிறகு அதன் மூலமாக வரக்கூடிய பின்விளைவுகளை எல்லாம் எல்லாமே சரியாக நடக்கும்படியாக நான் பார்த்துக்குவேன். உன் வாழ்க்கைக்கான பொறுப்புகளை என்கிட்ட விட்டுடு. என்னை நம்பி நீ எடுக்கும் எல்லா முடிவும் என்னால் எடுக்கப்படுவது என்பதை நீ மறக்க வேண்டாம் என் செல்வமே. என் நாமத்தை நீ சொல்லிட்டாலே போதும், அந்த விஷயம் சரியா நடப்பதற்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். உன் வாழ்க்கையிலையும் நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும். எப்போதுமே ஏதோ ஒரு வார்த்தையை பேசிட்டு ஐயோ இப்படி பேசிட்டோமேன்னு தவறா யோசிப்பதை விட மனசுக்குள்ள யோசித்து விட்டு அப்புறமாய் பேசு. ஏன்னா வாழ்க்கையில வரக்கூடிய பல அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாய் இருப்பதே பல மனிதர்கள் அவசரப்பட்டு விட்ட வார்த்தைகளும் பேசிய பேச்சுக்களும் தானே. இனிமேலாவது உன் வாழ்க்கையில அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் நீ பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மௌனமாய் பொறுமையாய் நிதானமாய் நீ மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே பேசும்போது அது ஒருபோதும் தவறாகவும் போகாது, தவறான எண்ணத்தையும் யாருக்குள்ளையும் உருவாக்காது. எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தினது நான் தான், இப்போது நடத்தி கொண்டிருப்பதும் நான் தான், இனி நடத்த போவதும் நான் தான். நடக்கப் போவது எல்லாமே நன்மை தருவதாக இருக்கட்டும் முருகான்னு நீ என்னை மனசுல நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் மிக சந்தோஷமானதாக உனக்காக நான் நிறைவேற்றி முடிப்பேன். உன்னை விட உன்னுடைய பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருந்தால் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் தானே. அதே போலதான் என்னுடைய பிள்ளையாகிய நீ மிகவும் அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா திறமையா உன் வாழ்க்கையில ஜெயிச்சினா அது எனக்கு தான் சந்தோஷத்தையும் பெருமையையும் தரும். அப்படிதான் நீ உன் வாழ்க்கையில இருந்து நீ ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பிறகு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் நம்பி எழுபவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ அப்படிதானே வருத்தப்படும் போதும் கஷ்டப்படும் போதும் உனக்குன்னு உதவி செய்ய ஒருத்தரும் வரல. இருந்தாலும் நீயாவே அழுது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு சரி சமாளிச்சுக்கலான்னு இப்போ தைரியமா எழுந்து நிக்கிற. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டு விலகுவேன்? யாமிருக்க பயம் வேண்டாமேன் செல்வமே. நான் நிச்சயம் உன்னையும் காப்பாத்துவேன், உன் குடும்பத்தையும் காப்பாத்துவேன். நடந்து முடிஞ்ச எதையும் ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். அதை யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்க வேண்டாம். இனிமே நீ எதை செய்து முடிக்கணுன்றதுல மட்டும் கவனமாக இரு.
நீ போரில் வெற்றி பெற்றது போல உன் வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை உண்டாக்குவேன். வாழ்க்கை எனும் போராட்டத்தில் போராடிக்கொண்டே இருக்கும் நீ சீக்கிரமா ஜெயிச்சு வெற்றி வாகை சூடத்தான் போகிறாய். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்து எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போலவே நடத்தி முடிக்கப் போகிறேன் என் செல்வமே. கடலில் தோன்றும் அலைகளும் ஒரு கட்டத்துல ஒளிஞ்சு அதுவே மறைஞ்சு போவதென்பது முடியாத காரியம்தானே. அப்படிதான் மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் என்பது கடல் அலைகள் போல வந்துகிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம எல்லாத்தையும் என் அப்பன் முருகன் பார்த்துக்குவார்னு என் பொறுப்புல விட்டுட்டு வாழ்க்கையை வாழ்வதை மட்டும் பற்றி மட்டும் யோசனை செய். சில விஷயங்களை நீ கேட்கும் போது நான் கொடுக்கல, ஆனா காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். இப்போது இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். சீக்கிரமே நீ ஜெயிக்கும்படியும் வெற்றி வாகை சூடும்படியும் உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கும் சங்கடங்களை நினைச்சு சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. சங்கடங்கள் எல்லாம் சரியாகி சகல பிரச்சனைகளையும் உனக்காக தீர்த்து வச்சு நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் உலா வரும்படி நான் செய்யத்தான் போறேன். அனுதினமும் என்னை வணங்கும் நீ என்னையே நம்பி இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டுடுவேன்? எல்லாவற்றிலுமிருந்து நான் உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை தரதான் போறேன். வாழ்க்கையில யாரையும் ஏமாத்தி ஜெயிக்க கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல இன்னொன்னையும் கேட்டுக்கோ. உன்னை ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காம விட்டுடவும் கூடாது. உன்னை ஏமாத்தி யார் நல்லா இருக்கலாம்னு நினைச்சாங்களோ, உன்னை ஏமாத்தி யார் சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு நினைச்சாங்களோ, அவர்களை விட சிறப்பாய் உயர்வாய் சந்தோஷமாய் உன் வாழ்க்கைய அவங்க கண்ணு முன்னாலேயே நீ ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும். உன் மனசுல துக்கமும் வேதனையும் எவ்வளவோ இருக்கு. ஆனா அதை அடுத்தவர்களிடம் சொல்லி அழுகாதே என் செல்வமே. எந்த வருத்தமா இருந்தாலும் வேதனையா இருந்தாலும் உன் அப்பன் முருகன் என்னை நோக்கி வா. உனக்குன்னு ஒரு உதவி தேவைப்படும் போது யார் காலிலும் போய் விழுந்து விடவும் வேண்டாம். நீ அழுதாலும் சரி, ஓடி போய் விழுறதா இருந்தாலும் சரி, உனக்கான சிறந்த இடமாக உன் அப்பன் முருகன் என்னுடைய பாதம் மட்டும்தான் இருக்கும். நீ எதை என்கிட்ட கேட்டாலும் அதை உனக்காக செய்து தர நான் தயாராக தானே இருக்கிறேன். சரவணபவா என சொன்னாலும் சரி, முருகா முருகானி என் நாமத்தை சொன்னாலும் சரி, உனக்கான எல்லா விஷயங்களையும் முடிச்சு கொடுத்து நீ முற்றிலும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாக தந்தே தீருவேன்.